என்ன சின்ன பொண்ணு தனியா இருக்கு?
அதுதானே, என்ன லெச்சு?
ஏன் கூட்டமா கும்பலா வந்திருக்கிறிய, என்ன?
இல்லக்கா, தனியா உட்காந்துருந்துட்டு உள்ளி உடச்சாக்கல இருக்கு, அதான் என்னன்னு கேக்கேன்.
என்ன உள்ளி உடைச்சதுக்கு ஒரு ஊரே கூட்டி வச்சா உடைப்பாவ? இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு வந்திருக்கியா? ஏன் நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு முடியலையே உனக்கு பாக்கிறதுக்கு?
ஏய் அம்மா, சரியான கடு வரத்தாதான். ஒரு நிமிஷத்துல எத்தனை கொஸ்டின்னு சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு கேக்குறிய, ஏன்க்கா?
ஏம்மா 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 தாயலே, உங்க தொல்லை எதுவும் வேண்டாம் தானே நானே தனியா வந்து உட்கார்ந்துருக்கேன். ஏன் இப்ப மறுபடியும் தொல்லை பண்ண வந்திருக்கிறிய? என்னக்கா எங்களை எல்லாரும் பார்த்தா உங்களுக்கு தொல்லையாட்டா தெரியுது. சரி ராணி அக்கா இல்லையே, தனியா இருப்பியலே, கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுக்கலான்னு வந்தது ஒரு குற்றமா? நான் யாரையாவது கூப்பிட்டேனா? நான் உண்டு என் சீவன் உண்டுன்னு தானே நான் இருக்கேன். என்னை தயவு செய்து இருக்க விடுங்க அம்மா தாயலே. நீங்க எங்கேயாவது வேலை இருக்குன்னா போங்க.
என்ன லட்சு இப்படிலாம் சொல்லலாமா?
சின்ன பொண்ணு இருந்தாலும் லட்சுமி அக்கால நல்லா தான் கோவம் வருது பத்தியா? வசந்தி, இப்ப நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சும்மா தான் இருக்கேன். நீ அதை இதையும் சொல்லி ஏத்தி விட்டுட்டு இருக்காத பத்துக்க. அவ சும்மா இருந்தா நீ சும்மா இருக்க விட மாட்டா போல இருக்கு.
அப்பத்தான் உங்க கோவத்தை பாருங்களாம்.
அப்பத்தாவா? சும்மா தேவையில்லாம எதையாவது சொல்லிட்டு இருக்காத சின்ன பொண்ணு. நானே சும்மா இருக்கேன், நீ இருக்க விடு.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க அப்பத்தா. ஆமா, ராணி அக்கா என்னைக்கு வராப்லாம்?
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பார்த்தா எப்படி இருக்கு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, திடீர்னு உனக்கு என்னாச்சு?
இவ்வளோ நேரம் நான் எங்க அப்பத்தா இங்க இருந்தேன், இப்பதானே நான் வந்தேன் தாய் கிழவி.
சின்ன பொண்ணு, இந்த அப்பத்தா தாய் கிழவிங்கிற கூப்பிடுற வேலையெல்லாம் எனக்கு வச்சுக்காத பாத்துக்க. எப்பவும் ஒரே மாதிரி கேட்டுட்டு போக மாட்டேன் பாத்துக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ?
தாய் கிழவிக்கு கோவத்தை பாருங்களாம்.
இங்க பாரு வசந்தி, கொஞ்சமாவது பெரிய மனசு போல நடந்துக்கன்னா. அவளோட கூட சேர்ந்து இழிச்சுக்கிட்டு இருக்க நீயும் சேர்ந்து. அதுக்கு என்ன உங்க வயசு கூட என்னையும் சேர்க்கறிய? அவளோட கூட சேர்ந்து நீ? எனக்கும் அவளோட வயசு தான், ரொம்ப அதிகம் கிடையாது.
நாலு முடிய நரைக்கு முன்னாடி விட்டா நீங்க ஒன்றும் இளமை நினைச்சிடாதீங்கன்னா. ஆ, அவிகளுக்கு 55னா உங்களுக்கு 50, அவ்வளோதான் வித்தியாசம்.
என்னென்ன சின்ன பொண்ணு விளையாடவா செய்யா? ஆ, நாலு முடிய நரைக்கி விட்டனா? இங்க பாரு சின்ன பொண்ணு, என் வயசை பத்தி பேசாத பேசாதன்னு உன்கிட்ட எவ்வளவோ நாளா சொல்லியிருக்கேன். சும்மா தேவையில்லாம என்னட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்காத பத்துக்க.
வயசை பத்தி சொன்னா கோவத்தை பாரு எங்க நாலு முடிக்கு.
நான் அவள மாதிரி ரெண்டு ரோஜாவையும் நான் சைட்ல வச்சுட்டு திரிஞ்சா எனக்கு என்ன வயசு குறவ மாதிரி ஆயிரும். வந்துட்டாளோ அப்பத்தாவா அப்பத்தா. இக்கா. ஆ வா கீதா.
எதுக்கு கீதா மூடிய மூக்குல ஒன்று குத்திட்டு இருக்கா? தள்ளி நில்லு.
இக்கா, நான் உங்ககிட்ட கேட்க சொன்னேன்ல அந்த சீட்டு பத்தி, ஏதாவது கேட்டீங்களா என்ன? ஏதாவது சொன்னாங்களா? எல்லாட்டையும் கேட்டிருக்கேன் கீதா, யாரும் சேரிய மாதிரி தெரியல பத்துக்க. ம், என்னக்கா சொல்றீங்க?
ஆமா கீதா, எல்லாரும் என்னென்ன மைண்ட்ல இருக்கு அவனு பார்த்து தான் பேச முடியும் பார்த்துக்க. இப்போ எடுத்தெடுப்பு கேட்டேன்னா ஒவ்வொருத்தரும் வரல வரலன்னு சொல்லி அழுவ. அதான் உன்கிட்ட சொன்னேன், பொறுமையா கேட்டு விசாரிச்சு சொல்லியேனே. கொஞ்சம் பொறுமையாயிரு, புரியுதா? ம், சரிக்கா.
உமா.
ஏங்க வந்துட்டீங்களாங்க? கொஞ்சம் தள்ளு செல்வா. பாராட்ட என்னை எப்படி தள்ளி விட்டுட்டு வா துடிச்சுக்கிட்டு போறா. செல்வா, என் வீட்டுக்காரங்களுக்கு நாளைக்கு லீவு வேணும், லீவு போட்டுடலாமா?
ஆ, லீவு தேவைப்பட்டா போடலாம் கீதா, அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் போடலாம்.
போடலாம் போடலாம். உச்சந்தலையில ஒரு கல்லை தூக்கி உன் தலையில போடலாம். போட்டுட்டேன்னு நினைச்சுக்க, ஒரேடியா போய் சேர்ந்துருவா. உமா, என்ன நான் எப்ப செல்வாட்ட பேசினாலும் இடையில நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கா? அவன் என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? பேசு பேசு, நல்லா பேசு. அப்படியே உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்னு சொல்லு, நானும் கொஞ்சம் பேசி பேசி என் ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிடி.
உமா.
என்ன துடிக்கியா ஒரு மாதிரி? சொந்த குடும்பத்துல சண்டை நடந்துட்டு இருக்கு, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லை? இழிச்சுக்கிட்டு இருக்கா பின்னாடி நின்னுக்கிட்டு. அதுல உமா, நீ கேட்டதை வச்சுதான் சிரிச்சேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை உமா. சிரிக்கே நீ, தூ, வெக்கமா இல்லை? செல்வா, என்ன உமா, ஏன் இதுக்கு இப்ப ஹார்ஷா நடந்துக்கிற? ஹாஷா நடந்தா ஃபோஷா நடந்தா இங்க பாரு, அவைகிட்ட பேசிய வேலை வேண்டான்னு உன்கிட்ட எத்தனை வாட்டியும் விளக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற இல்ல நீ? ஆமா, நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
கீ இல்லை, அதுக்கு தான் வந்தேன்.
நீ போ, நான் வாரேன், நீ போ.
ச்சே.
நில்லடி. செல்லு நேத்து போட்ட கரண்ட் பில்லுன்னு. ஏய் உமா, மைண்ட் your words, பார்த்து பேசுனா. ஹாஹாஹா, பார்த்து பேசணுமே பார்த்து. இவ பெரிய இவ. இத பாரு, இவியகிட்ட பேசுற வேலை எடுக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், புரியுதா? முதல்ல போய் உன் கோழியை யாரு திருடனவனி கண்டுபிடி, அதுக்கப்புறம் வா. நாளை வீட்டுக்காரர் லீவு வேணுமாமே, லீவு போ. அடிப்பாவி, கோழி கதையை மறுபடியும் ஞாபகப்படுத்தி வச்சு போறாளே. கண்டுபிடிக்கிறேன்டி, பிடிக்கிறேன், எவானி கண்டுபிடிக்கிறேன். போ போ, முதல்ல அந்த வேலையை பாரு, அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு வா. வந்துட்டா சிலுப்பி.
ஏன் உமா இவ்வளோ கோவம்?
என்ன பண்ணணுன்னே தெரியல சின்ன பொண்ணு. அவளை கண்டாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது பாத்துக்க. ஏ சின்ன பொண்ணு.
என்ன ஃபாத்திமாக்கா?
ஏ, உன் மாமியார் நல்ல கோவத்துல நிக்குது. என்னாச்சு, யாராச்சும் போய் பாரா.
என்னக்கா சொல்றிய? கோவத்துல நிக்குதா? கோயிலுக்கு புரண்டுட்டு போச்சு. கோயிலுக்கு போயிட்டு ஏன் கோவத்துல வந்திருக்கு? நான் போய் பாக்கியேன்க்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
நாலு முடி, ஏன் நாலு முடி?
ஏ ஏன்?
எங்க மாமியார் ஏதோ கோவத்துல நிக்குதாக்கா, வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்.
ஏ நீ போய் பாரம்மா, ஏன்னா 1008 வேலை கிடக்குது, போய் பாரு வாரேன். வந்த நேரத்துல எனக்கும் ஒரு வேலை ஓடல, போங்க அப்புறம் போய் தொலைங்களா. வர்க்கீஸு, உன் நல்லதுக்கு தான் மக்கா நான் சொல்லியேன், பேசாம இவ்வளவு அம்மைக்கு வீட்டில் கொண்டு விட்டுரு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட்டே ஆகாது மக்களே, செட்டே ஆக மாட்டா.
பத்த வைக்கிறாளா பரட்ட?
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? போனா போன இடம், வந்தா வந்த இடம். உன் பொண்டாட்டி சப்பா என்னால் முடியலம்மா. கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போதான் மனசு கொஞ்சம் நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே அது என்னை விட்டு போச்சு மோனே. இவ இப்படி வெளியே ஊரு ஊரா வீடு வீடா தெரியாத பார்த்து ஒருத்தி கூட என்ன மதிக்கவே மாட்டேங்கிற அளவு பார்த்துக்க. எனக்கு அடுத்தவளுக்கு மூஞ்சில முழிக்கிறதுக்கு கேவலமா இருக்குல்ல.
பரட்ட புகை போட ஆரம்பிச்சாச்சு. சண்டனே கன்ஃபார்ம் தான். பத்தி எரிய முன்னாடி உள்ள போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருவோம். எத்தே எத்தே, என்ன ஆசீர்வாதம் பண்றீங்களா?
வர்க்கீஸு.
என்ன சின்ன பொண்ணு, முதல்ல எழும்பி நேரா நிமிர்ந்து நில்லு. என்ன விளையாடவா செய்ய நீ?
இல்லைங்க, அத்தைக்கு முன்னாடி நிமிந்து நின்று அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னு நினைப்பாவ, அதான் மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, இந்த படம் காட்டுற வேலையை என்னட்ட வச்சிருக்காத. ஏமன ஃபர்ஸ்ட் நிமிர்ந்து நில்லு. வர்க்கீஸு.
அதான் அம்மா சொல்லியா இல்லையா, நிமிர்ந்து நின்னு தோலை.
நிமிந்துட்டேன் அத்தே. என்ன சொல்லுங்க.
ஏமன, நான் கோயிலுக்கு போகும்போது உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? அச நிறைய துணியை துவைச்சி போட்டிருக்கேன், மழை வர மாதிரி இருக்கு, மறந்துடாத, எடுத்து வீட்டுக்குள்ள போடுன்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போனேன்னா இல்லையா?
ஐயோ கடவுளே, மறந்து போச்சு.
ஏம்மா துணி எடுக்கலையா?
நல்லா எடுத்துட்டா உன் பொண்டாட்டி. எல்லா துணியும் மழையில நனைஞ்சு தொப்பு தொப்பா கிடக்கு. அவ ஊரு கதை பேசிட்டு வர, ஊரு கதை.
இது டீ போடலான்னு சொல்லிட்டு பால் வாங்குறதுக்கு வசந்தி அக்காள் வீட்டுக்கு, சி லட்சுமி அக்காள் வீட்டுக்கு போனேன்னா அங்கே பால் இல்லைன்னு சொல்லிட்டாவ.
ஏன் அவனை மாடை வித்துட்டாளா? யார்கிட்ட நான் உருட்டியா? ஃப்ரிட்ஜில் வேற பால் கிடக்குதானே.
கடக்கோ, எனக்கு தெரியாம போச்சத்தே. அதான் அங்கே போனேன்னா போகும்போதே ஒரே மழை அத்தை, வந்துடலான்னு நினச்சேன். சரி துணி தானே ரெண்டாவது காய வச்சுக்கலான்னு ஒரு நினச்சிட்டேன் அத்தே.
இங்க பாரு, ஒன்னை மறைக்கிறதுக்கு இன்னொன்னு போட்டு உருட்டிட்டு இருக்காத, புரியுதா?
நிஜமாத்தே, இங்கேருந்து போகும்போது மழை இல்லை, பாதி தூரம் போகும்போது மழைனா மழை பெய்யோ பெரும் மழை.
என்ன சின்ன பொண்ணு உளறியா?
அட ஆமாங்க, அது எப்படின்னா இப்படியே நின்னேங்க. சரி ஃப்ரிட்ஜை திறக்கவா, பால் எப்படியும் இருக்காது, சரி லட்சுமி அக்கா வீட்டில் போய் வாங்கலாம்னு நினச்சேன். அப்புறம் இப்படி வந்தேன். இப்படி வந்து பார்க்கும்போதும் வெளியே மழை ஒன்றுமே இல்லை. சரி அடுப்பங்கரைகிட்ட போவோம்னு சொல்லிட்டு போனேங்க. சின்ன பொண்ணு அப்படியே எஸ் ஆயிரு. இப்படி வந்தேன் மழை இல்லை, இப்படி வந்தேன் மழை இல்லை. அப்புறம் அப்படியே வெளியே போய் பார்க்கலான்னு போனேங்க.
பாத்தியா கதை சொல்றாளாம், அதே பேர்ல அப்படியே எஸ்கேப் ஆகி போயிட்டா வரான்.
எம்மா நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியலம்மா.
போல அப்புறம் நீ என் கண்ணு முன்னாடி நிக்காத.
எம்மா
நீ போ வர்க்கீஸு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.